திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அடியார் பெருமக்களுக்கு அடியேனுடைய பணிவான வணக்கம். இதற்கு முன்பாக மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வரலாற்று செய்திகளை இரண்டு பிரிவுகளாக அடியேன் பதிவு செய்திருந்தேன். அதைத் தொடர்ந்து மூன்றாவது பாகம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் தமிழாசிரியரின் மகனாகத் தோன்றியவர். மிகவும் எளிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். திரிசிரபுரத்தில் அவர் குடி கூலி கொடுத்து வாழ்ந்திருந்த பொழுது அருணாச்சல முதலியார் என்ற அன்பர் மலைக்கோட்டை தெற்கு வீதியில் சைவ தெருவில் இருந்த மாடி வீடொன்று தம் பொருள் கொடுத்து வாங்கி அவருடைய பெயருக்கு எழுதி கொடுத்து அந்த வீட்டில் குடியிருக்கச் செய்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுத்தார். கேடில் விழுச்செல்வமான கல்வி அறிவு ஒன்றையே சிறந்த செல்வமாக மதித்து வாழ்ந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருவனந்தபுரம் கல்லூரி பேராசிரியர் பதவி தம்மை நாடி வந்தபோது ஏழை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக்கொண்டு சாதாரண மக்களோடு பழகி வாழவே நான் விரும்புகின்றேன் என்று கூறி அந்த பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். இவ்வாறு தமக்கென்று எந்த ஒரு பதவியையும் ஏற்றுக்கொள்ளாதிருந்த அவர் திருவாவடுதுறை மடத்தில் வித்வான் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாள் வரையிலும் தமிழ் அன்பர்களின் ஆதரவால் தான் வாழ்ந்து வந்தார். புராண அரங்கேற்றங்களின் பொழுது கிடைத்த பெரும் தொகையினையும் அவ்வப்போது செலவு செய்துவிடும் இயல்புடையவராக இருந்தார். பொருளை சேமித்து வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு இருந்ததே கிடையாது. திருப்பெருந்துறை புராணம் இயற் அரங்கேற்றப்பட்ட பின்பு அதில் கிடைத்த ரூபாய் இரண்டாயிரத்தையும் இடையிடையே சில ஜமீன்தார்களிடமிருந்து கிடைத்த ரூபாய் இரண்டாயிரத்தையும் தம்மிடம் கொடுத்தால் அதை வட்டிக்கு விட்டு அதனால் கிடைக்கும் வருவாயை மாத மாதமாகின்ற செலவுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி எவ்வளவோ சொன்னார் அவரோடு இருந்த தியாகராச செட்டியார் அவர்கள். ஆனால் பிள்ளை அவர்களோ அதை கேட்பதாக இல்லை. அவர்கள் அந்த பணத்தினை ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதில் கொடுப்பதற்காக பயன்படுத்துவதற்காக செலவு செய்தார். அம்பலவான தேசிகர் பிள்ளைத்தமிழை அரங்கேற்றிய போது அவருக்கு ஏறுமுக உத்திராட்ச கண்டியொன்று போடப்பட்டது. பணத்திற்கு தட்டுப்பாடு வருகின்ற பொழுதெல்லாம் அதனை அடகு வைத்து விடுவார். திருப்பெருந்துறை புராண அரங்கேற்றத்திற்கு செல்வதற்காக புறப்படுகின்றார். அன்று அவருக்கு அந்த உத்திராட்ச கண்டிகையின் நினைவு வந்தது. அதை அணிந்து கொண்டு சென்றால் நன்றாக இருக்குமே என்று நினைக்கின்றார். உடனே சுவாமிநாத ஐயரை அழைத்து சோழன் மாளிகை ரத்தனப்பிள்ளையிடம் சென்று முன்னூறு ரூபாய் வாங்கி வரும்படியும் அரங்கேற்றம் முடிந்த பின்பு வட்டியோடு சேர்த்து கொடுப்பதாக கூறும்படியும் பணிக்கின்றார். சுவாமிநாத ஐயரும் அவ்வாறே சென்று கேட்டபொழுது ரத்தினம்பிள்ளை அவர்கள் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த தொகையை தமது காணிக்கையாக வைத்து கொள்ளும்படியும் திருப்பி தர வேண்டாம் என்றும் என்றும் கூறி அனுப்புகின்றார்.
அது கேட்டு மகிழ்வுற்ற மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அவருடைய உதவிக்கு தம் நன்றியை தெரிவித்து ஒரு கடிதம் எழுதுகின்றார். இவ்வாறு தம்மிடத்திலிருந்து ஒரே பொருளான கண்டிகையை அடகு வைப்பதும் மீட்பதுமாக இருந்த அவர் கொஞ்சம் அதிகமாக பணம் கிடைக்கும் பொழுது தன்னுடைய மாணவர்களாக வந்து தங்கி படிப்பவர்களுக்கு செலவு செய்கின்றார். பொருளின்றி வருந்தும் வரு வருந்துவதும் வந்தபோது வாரி வழங்குவதும் பலரோடு உண்டு மகிழ்வதும் புலவர்க்கே உரிய உயர்ந்த பண்பன்றோ? இளமை காலம் தொட்டு முதுமை பருவத்தை அடையும் வரை எண்ணற்ற நூல்களை உருவாக்கிய மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அன்னைக்கு சிறந்த அணிகலன்களை புனைந்து அளிப்பதிலேயே தம் வாழ்க்கையை செலவிட்டார் என்று அறிகின்றோம். செல்லுமிடந்தோறும் கற்பதும் கற்பிப்பதும் நூல் இயற்றுவதும் அரங்கேற்றுவதுமாக தமிழ் பணியே தளராது புரிந்து அதை தமிழ் பணியினை புரிந்து வந்தார். அவர் தம் குடும்பத்தை பற்றியோ தம்முடைய பிற்காலத்தை பற்றியோ சிந்தித்ததே இல்லை. ஆழ்ந்த அறிவும் இணையற்ற கவித்துவமும் வாய்க்கப் பெற்றிருந்தும் அலைகளெல்லாம் அடங்கி அமைந்திருக்கும் ஆழ்கடலைப் போல அமைதியான தோற்றம் கொண்டிருந்தார். அளவற்ற பொறுமை உடையவராகவும் இருந்தார். புராணங்களை இயற்றிக் கொண்டிருந்த சமயங்களில், சொற்பொழிவுகள் ஆற்றிக் கொண்டிருந்த சமயங்களிலும் வேற்று சமயத்தினர் பலர் வந்து அவருக்கு பலவித தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவை ஒழுங்காக நடைபெற முடியாமல் தடைபட்டது. எவரெவரின் சூழ்ச்சியால் அத்தகைய தடைகள் ஏற்பட்டன என்பதனை நன்கு அறிந்தவராக இருந்தும் மிகவும் பொறுமையாக இருந்து இறைவன் திருவருள் இவ்வளவுதான் என்று எண்ணி அமைதியும் அமைதியோடு இருக்கக்கூடிய இயல்பு இயல்பாகவே இருந்தது இவரிடத்து. தம்மிடம் படிக்க வருபவர்களிடம் அவரவர் தகுதிகளுக்கு ஏற்ப அன்போடு பாடம் சொல்லும் இயல்பு மீனாட்சி சுந்தரம்பிள்ளை அவர்களிடம் இருந்தது. மாணவர்களிடம் குறைகள் இருப்பின் கடிந்து கொள்ள மாட்டார். தவறு காணுமிடத்து வெகுள மாட்டார். தமிழ் படித்தவர் யாரும் அவரிடத்தில் கவலையின்றி பழகலாம். ஏதாவது கேள்வி கேட்டு தொல்லை கொடுப்பார் என்றோ தருக்குற்று இருந்து தம்மை அலட்சியப்படுத்துவார் என்றோ எவரும் இவரிடத்து அஞ்சியதே இல்லை. சாதி சமய வேறுபாடின்றி எல்லோருக்கும் சமமான முறையில் பாடம் சொல்லிக் கொடுத்தார். சைவ சமயத்தில் ஆழ்ந்த பற்று உடையவராக இருந்த போதிலும் பிற சமயத்தவரை அவர் வெறுத்ததே இல்லை. ஓயாமல் ஒழியாமல் தமிழ்த் தொண்டு புரிந்து வந்த மீனாட்சி சுந்தரனாருக்கு உடல் மெலியத் தொடங்கியது. கால் வீக்கம், அடிவயிற்று வீக்கம், தோள்களின் மெலிவு இவற்றால் மிகவும் அவதிப்பட்டார். அவரை சோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு நிறைந்த ஓய்வு இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அது கேட்ட சுப்பிரமணிய தேசிகர் அவரை திருவிடை மருதூருக்கு அனுப்பி அங்கிருந்த கட்டளை மடத்திலேயே தங்கி உடம்பை கவனித்துக் கொள்ளும்படி அதற்கான வசதிகளையெல்லாம் செய்து கொடுத்தார். அங்கு சென்று தங்கிய பொழுது பெரிய புராணம், அருணாச்சல கவிராயரின் ராம இராமாயண கீர்த்தனம், நந்தன் சரித்த சரித்திர கீர்த்தனம் முதலியவற்றை படிக்கச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். நாளாக ஆக உடல் தளர்ச்சி மிகுந்து கொண்டிருந்தது. நோயும் குறைந்தபாடில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் நாளன்று அவருக்கு இருந்த நோய் அதிகரித்தது. திருவாசகத்தை எடுத்து படிக்கும்படி தம்முடைய மாணாக்கர்களிடம் கூறினார். அவர்களும் அதை குறிப்பு உணர்ந்த மாணாக்கர்கள் திருவாசகத்தை எடுத்து பாடலானார்கள். அப்பொழுது அடைக்கல பத்து என்ற பகுதியை அவர்கள் படித்து கொண்டிருந்த பொழுதே அவருடைய ஆவி பிரிந்தது என்று பிரிந் பிரிகின்றது. சிவபெருமானுடைய திருத்தாள்களை அடைக்கலம் புகுகின்றார் நம்முடைய மீனாட்சி சுந்தரனார் பிள்ளை அவர்கள். செய்தியறிந்த தமிழ் மக்கள் துயர்க்கடலில் மூழ்கினார்கள். தமிழ் அறிஞர்கள் தங்கள் வழிகாட்டி மறைந்துவிட்டதே என்று வருந்தினார்கள். அன்பு மாணவர்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். திருவாவடுதுறையில் வித்வானாக ஆன நாள் முதல் இறுதி நாள் வரை உடனேயே இருந்த பிள்ளை அவர்களின் கவித்துவத்தையும் புலமைத்திறனையும் கண்டு உணர்ந்து அனுபவிக்கும் பேறு பெற்றவரான சுப்பிரமணிய தேசிகர் பிள்ளை அவர்கள் மறைந்தார் என்ற செய்தி கேட்டு அளவற்ற துயருற்றார். தமிழை நாள்தோறும் பேணி வளர்த்த மூதறிஞர் போய்விட்டாரே என்று பெரும் கவலையுற்றார். தமிழ் மகளின் திருவழகை க திரு அழகினை காவியங்களாகிய ஓவியங்களில் அமைத்து மகிழ்ந்த வித்தகரும் மாணாக்கர்களுடைய அறிவாகிய நிலத்தில் அன்பு நீர் பாய்ச்சி தமிழாகிய வித் தமிழாகிய வித்தினை இட்ட தமிழ் பெரும் பயிரை வளர்த்த சொல்லேர் உழவரும் காலம், இடம், நிகழ்ச்சி என்பவற்றால் வரும் துன்பங்களால் சோர்வுறாமலும் தம்முடைய மானமும் பெருமையும் குறையாமலும் நின்ற குணமலையும் ஆகிய பிள்ளை அவர்களுடைய பெரும் புகழும் அரிய நூல்களும் தமிழ் மக்களால் நன்கு உணரப்பெற்று மேன்மேலும் விளக்கமுற்று வாழ்வனவாக என்று கூறி அவருடைய அன்பு மாணாக்கரான மகா மகோபாத்தியாய உ வே சுவாமிநாத ஐயவர்களின் கூற்றுப்படி நாமும் அவரை வாழ்த்தி வணங்குவோம். அவருடைய நூல்களை எல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். குறிப்பாக திருத்தலங்கள் திருத்தல புராணங்களை எல்லாம் தொடர்ந்து சிந்தித்து பயன் பெறுவோமாக என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பிள்ளை அவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி.